சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு அஸ்தம். யோகம் வரியான் இரவு எட்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு பரீக்கம். கரணம் கரசை அதிகாலை இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை, பின்பு வனிசை கரணம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு பத்திரை. இன்று அமிர்த யோகம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு சதயம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.